Your attention please. गाड़ी नंबर पाँच गुरुवायूर छः पाँच।
तीन
அனைவருக்கும் வணக்கம். முப்படை உங்களை வரவேற்கிறது. வந்தே பாரத் ஜிகே எக்ஸ்பிரஸில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் எபிசோடு வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக் CENTRAL கவர்மெண்ட்டில் எல்லா எக்ஸாம்லேயும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சமணம் மற்றும் பௌத்தத்துலேருந்து வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொஷின்ஸ் இருக்கும். இந்த சமணம் மற்றும் பௌத்தம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஆறாம் நூற்றாண்டில் மக்களை சீர்திருத்தத்திற்காக வந்து பார்த்திங்கன்னா வந்தது. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஷார்ட் இன்ட்ரோடக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மீதி எல்லாமே இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஷினாகவே வந்து பார்த்தீங்கன்னா கேட்டு வச்சிருக்கேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஸோ கொஷின்லேயே உங்களுக்கு என்னென்ன இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிளைன் பண்ணிடுறோம். ஓகேங்களா? ஸோ சமணம் மற்றும் பௌத்தம், ஸோ ப்ரீவியஸ் இயர் கொஷின், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இது ஏஎல்பி டெக்னீஷியன் ஜேஇ சிபிடி ஒன்க்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்பிஎஃப் எஸ்ஐபிசி என்டிபிசி குரூப் டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேஜ் ஒன் ஸ்டேஜ் டூ ரெண்டுத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை ஆகும். ஓகேங்களா? ஸோ அதில் பாருங்கள், ஃபஸ்ட்டு கொஷின். ஓகேங்களா? சரியான கூற்றை தேர்வு செய்க. அங்கங்கள் சமண நூல்கள், திரிபிடகங்கள் மற்றும் ஜாதகங்கள் பௌத்த நூல்கள் அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்துக்களினுடைய புனித நூல் வந்து பார்த்திங்கன்னா வந்து பகவத்கீதை, இஸ்லாமியர்களுடைய புனித நூல் வந்து பார்த்திங்கன்னா குரான். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிறிஸ்டியனுடைய புனித நூல் வந்து பார்த்திங்கன்னா வந்து பைபிள். அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சமண மதத்துக்கும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பௌத்த மதத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா புனித நூல்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குங்க. ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அங்கங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ அங்கங்கள் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து சமண நூல்கள், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா திரிபிடகங்கள் மற்றும் ஜாதகங்கள் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா பௌத்த நூல்கள். ஸோ இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான ஆன்சர் தான். ஓகேங்களா? ஸோ அப்போ ஃபஸ்ட்டு கொஷினுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ சி இரண்டும் சரியானது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. ஸோ ஒன்று மற்றும் இரண்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து சரியானது. ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் கொஷின் ஆன்சர் என்னது? சி. ஸோ ரெண்டாவது பாருங்கள். ஸோ ரெண்டாவது question, so choose the correct statement, சரியான கூற்றை தேர்வு செய்க. ஓகேங்களா? ஸோ சமண மதத்தில் இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் கொண்டது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து முதல் தீர்த்தங்கரர் வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபர். ஸோ கடைசி தீர்த்தங்கரர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மகாவீரர் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ சமண மதம் டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்களை கொண்டது. ஓகேங்களா? தீர்த்தங்கரர்கள் அப்படின்னா ஒன்றும் கிடையாது, டீச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னது? டீச்சர். ஓகேங்களா? ஸோ டீச்சர் அப்படின்னா என்னது? ஆசிரியர். ஓகே, ஸோ அப்போ சமண மதத்தில் இருபத்தி நான்கு ஆசிரியர்கள் இருந்திருக்காங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கரெக்ட். ஓகேங்களா? ஸோ அதில் முதல் டீச்சர், முதல் தீர்த்தங்கரர் யார் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப தேவர் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. இவர் தான் சமண மதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாகவே என்ன பண்ணியிருப்பார்னா வந்து நிறுவியிருப்பார். ஓகேங்களா? அதை வெளி உலகுக்கு கொண்டு வந்தவர் தான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ கடைசி தீர்த்தங்கரரான மகாவீரர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கடைசியாக வந்து என்ன பண்ணியிருப்பார், உலகத்துக்கு கொண்டு வந்திருப்பார். ஓகேவா? ஸோ அப்போ இதில் சரியான கூற்றை தேர்வு செய்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து மூன்று கூற்றுகளும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கரெக்டு. ஓகேங்களா? ஸோ அப்போ ரெண்டாவது கொஸ்டின் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டி, ஒன்று இரண்டு மற்றும் மூன்று சரியானது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு மூணாவது கொஸ்டின் பாருங்கள், match the Buddhist conventions, பௌத்த மாநாடுகளை பொறுத்துக்க ரொம்ப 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 முக்கியமானது. ஸோ பௌத்த மாநாடுகள் டோட்டலாக எத்தனை மாநாடுகள் நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நான்கு மாநாடுகள். ஓகேங்களா? ஸோ அந்த நான்கு மாநாடுகள் எங்கே நடந்தது, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எத்தனாவது, ஸோ எந்த பிளேஸில் நடந்தது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எந்த மன்னர்கள் நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துருவோம். ஓகேங்களா? ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வந்து கரெக்டாக ஈக்குவலாக கொடுத்துருக்குறாங்க. முதலாவது மாநாடு ராஜகிரகம். ஓகேங்களா? ஸோ இதை நடத்தினவர் யார் அப்படின்னா வந்து பிம்பிசாரா அப்படின்றவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடத்தினார். ஓகேங்களா? ஸோ இரண்டாவது மாநாடு வைசாலியில் நடந்தது. இதை நடத்தினவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அஜாத சத்ரு அப்படின்றவர் நடத்தினார். ஓகேங்களா? அஜாத சத்ரு அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடத்தினார். ஸோ மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து மூன்றாவது பாடலிபுத்திரம் நடத்தினவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப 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 முக்கியமானவர் அசோகர் வந்து பார்த்தீங்கன்னா நடத்தியிருப்பார். யார்? அசோகர். அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நடத்தியிருப்பார். நான்காவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இரண்டாம் அசோகர் என்று அழைக்கப்படுகிற கனிஷ்கர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடத்தியிருப்பார். யார்? கனிஷ்கர். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமானவர் இவரும். ஸோ கனிஷ்கர் தான் வந்து பார்த்தீங்கன்னா நடத்தியிருப்பார். ஸோ இந்த கனிஷ்கர் அந்த நான்காவது புத்த மாநாடு நடத்தின பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வந்து மகாயானம் ஈனயானம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா புத்த மதம் என்ன ஆகிடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இரண்டாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிரிஞ்சிரும். ஓகே, ஸோ அப்போ முதலாவது மாநாடு ராஜகிரகத்தில் நடந்தது. ஸோ நடத்தியவர் பிம்பிசாரா. இரண்டாவது மாநாடு வைசாலி, நடத்தியவர் அஜாத சத்ரு. மூன்றாவது பாடலிபுத்திரம், ஸோ நடத்தியவர் அஜா அசோகர். நான்காவது காஷ்மீர், ஸோ ச நடத்தியவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து கனிஷ்கர் வந்து பார்த்தீங்கன்னா நடத்தினார். ஸோ அப்போ ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒன்று ரெண்டு மூன்று நாலு அப்படின்றதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கரெக்ட். அப்போ தேர்ட் கொஸ்டின் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா என்னது? A one two three four. So next நான்காவது பாருங்கள், யாருடைய காலத்தில் பௌத்தம் மகாயானம் ஈனயானம் என்ற இரு பிரிவுகள் பிரிந்தது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ யாருடைய பீரியட் நான் சொன்னேன். ஓகேங்களா? ஸோ நான்காவது மாநாட்டுக்கு அப்புறமா தான் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இரண்டாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிரிந்தது. ஸோ கனிஷ்கர். ஓகேங்களா? கனிஷ்கருடைய ஸோ காலத்தில் தான் பிரிஞ்சிருக்கும். ஸோ கனிஷ்கர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து குஷான அரசை சார்ந்தவர். இவரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரண்டாம் அசோகர் என்று அழைக்கப்படுகிறார். ஓகேவா? ஸோ இது கூட உங்களுக்கு கொஸ்டின் கேட்கலாம், இரண்டாம் அசோகர் என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு கொஸ்டின் கேட்கலாம். யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கனிஷ்கர். ஸோ அவருடைய காலத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பௌத்தம் மகாயானம் ஈனயானம் என்ற இரண்டு பிரிவுகளாக என்ன ஆச்சு அப்படின்னா வந்து பிரிஞ்சது. ஸோ அப்போ நாலாவது கொஸ்டின் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏ கனிஷ்கர். ஸோ நெக்ஸ்ட்டு ஸோ அஞ்சாவது கொஸ்டின் பாருங்கள், பின்வரும் எந்த மாநிலத்தில் மகாவீரர் பிறந்தார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? So in which of the following states was Lord Mahavira born? ஓகேங்களா? ஸோ மகாவீரர் எங்கே பிறந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ வைஷாலி குந்தா கிராமம் அப்படின்ட்டு ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பிறந்தார். ஸோ அது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பீகார் மாநிலத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஓகே, ஸோ அப்போ அஞ்சாவது கேன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து சி பீகார் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம், ஆறாவது. ஓகேவா? ஸோ ஜெயின் தத்துவத்தின்படி ஜீனா என்ற சொல்லுக்கு டேஷ் என்று பொருள் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ ஜீனா அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெற்றியாளர் அப்படின்னு சொல்லுவாங்க, த கான்கரர் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா?
ஸோ அப்போது ஜீனா என்ற சொல்லுக்கு என்ன மீனிங் அப்படின்னா வந்து வெற்றியாளர். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயரில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ railway ல கேட்ட கொஷின். ஓகே, ஸோ சமண மதத்தில் ஜீனா அப்படின்னா வந்து என்னது? வெற்றியாளர் என்று அர்த்தம். ஓகேவா? ஸோ அப்போ ஆறாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டி வெற்றியாளர். ஸோ நெக்ஸ்ட்டு ஏழாவது பார்ப்போம். கௌதம புத்தர் பிறப்புடன் தொடர்புடைய தலம் எது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ கௌதம புத்தர் எங்கே வந்து பிறந்தார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ கௌதம புத்தர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து லும்பினி அப்படின்ற ஒரு இடத்துல வந்து பிறந்திருப்பார். இந்த லும்பினி அப்படின்றது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நேபாளில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ அப்போது பிறப்புடன் தொடர்புடைய தலம் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா வந்து லும்பினி. ஸோ லும்பினி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நேபாளத்தில் இருக்குது. எங்கே இருக்குது? நேபாளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்குது. ஸோ அப்போ ஏழாவது கொஸ்டின் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி லும்பினி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு எட்டாவது பாருங்க. சைத்தியம் மற்றும் விகாரைகள் எந்த மதத்தின் துறவிகளுக்காக கட்டப்பட்டன? ரொம்ப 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 முக்கியமானது. ஸோ இது ரெண்டுமே எதுக்காக கட்டப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து புத்த மதத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா கட்டப்பட்டது. ஓகேங்களா? ஸோ இதில் தங்கிறதுக்கும் ஒரு இடம், அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து தியானம் செய்கிறதுக்கு ஒரு இடம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சைத்திய விகாரைகள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து புத்த மடாலயங்கள் என்ன பண்ணாங்கன்னா வந்து கட்டினாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ தங்குறதுக்கு ஒரு இடம், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தியானம் செய்கிறதுக்கு ஒரு இடம் அப்படின்றதான் வந்து சைத்தியம் மற்றும் விகாரைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ இது எதனுடன் தொடர்புடையது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து புத்திசத்துடன் தொடர்புடையது. ஓகேங்களா? ஸோ இன்றைக்கும் ஸோ சில இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைத்தியம் விகாரைகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கிறது. ஓகேவா? ஸோ அப்போ எட்டாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி பௌத்த மதம். நெக்ஸ்ட்டு ஒன்பதாவது பாருங்க. எந்த மௌரிய ஆட்சியாளர் புத்த பத புத்த மதத்தை பின்பற்றினார்? ஓகேங்களா? ஸோ எந்த மௌரிய ஆட்சியாளர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து அசோகர் தான் வந்து பார்த்தீங்கன்னா பின்பற்றியிருப்பார். ஸோ இந்த மௌரிய ஆட்சியை நிறுவியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சந்திரகுப்த மௌரியர். ஓகேங்களா? ஸோ அவருக்கு அடுத்து வரவர் வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பிந்துசாரா. ஸோ பிந்துசாராக்கு அடுத்து வரவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அசோகர். ஸோ அசோகர் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ இரநூத்தி அறுபத்தி ஒன்று பிசியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து கலிங்க போரில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருப்பாருன்னா வந்து இது சண்டை போட்டிருப்பார். ஓகேங்களா? ஸோ இவருக்கும் கலிங்க நாட்டு மன்னருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சண்டை வந்திருக்கும். அதில் பல லட்சம், அதாவது ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்களை வந்து என்ன பண்ணியிருப்பார்னா இவர் வந்து கொன்று குவிச்சிருப்பார். ஸோ அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ இவர் வந்து அந்த போரோட கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே நான் போர் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சார். ஓகேங்களா? உலகத்திலேயே முதன் முதலில் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே போர் பண்ண மாட்டேன் அப்படின்ட்டு அறிவித்த மன்னர் யார் அப்படின்னு கேட்டாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அசோகர் தான். ஸோ அதுக்கடுத்து அவர் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ புத்த மதத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாறியிருப்பார். ஸோ புத்த மதத்தை பரப்புவதற்காக தன்னுடைய மகள் மற்றும் மகள் ரெண்டு பேரையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்ரீலங்காவுக்கு அமைச்சிருப்பாங்க. அந்த மகன் மற்றும் மகள் யார் அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? ஸோ அப்போ ஒன்பதாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி அசோகர். ஸோ நெக்ஸ்ட்டு பத்தாவது பாருங்க. மூன்றாவது பௌத்த பேரவை எந்த நகரத்தில் நடைபெற்றது? ஓகேங்களா? ஸோ எங்கே நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பாடலிபுத்திரால தான் வந்து பார்த்தீங்கன்னா நடந்தது. ஸோ அதை ஏற்று தலைமையேற்று நடத்தியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அசோகர் தான் வந்து பார்த்தீங்கன்னா தலைமையேற்று நடத்தியிருப்பார். ஸோ அப்போ பத்தாவது கொஸ்டின் கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி பாடலிபுத்ரா. ஸோ நெக்ஸ்ட்டு பதினொன்றாவது பாருங்க. பின் வருபவர்களில் இரண்டாவது புத்த மத சபைக்கு தலைமை தாங்கியவர் யார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இரண்டாவது புத்த மத ச புத்த மாநாட்டை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ தலைமை ஏற்றவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அஜாத சத்ரு தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தலைமையேற்றிருப்பார். ஸோ எங்கே அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு வைஷாலியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தலைமையேற்று நடத்திருப்பார். ஓகேங்களா? ஸோ அதற்கு தலைமை தாங்கியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சபகாமி அப்படின்றவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா தலைமை தாங்கியிருப்பாங்க. ஓகேவா? அதாவது பேட்ரான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஆதரித்த மன்னர் யார் அப்படின்னா வந்து அஜாத சத்ரு. ஆனால் தலைமை ஏற்றது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சபகாமி அப்படின்றவர் தான் என்ன பண்ணியிருப்பார்னா வந்து ஸோ தலைமை ஏற்றிருப்பார். இது எங்கே நடந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து வைஷாலியில் நடந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ராஜகிரகம், ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா வைஷாலி, மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா பாடலிபுத்திரம், நான்காவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து என்ன அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? ஆல்ரெடி சொல்லிட்டேன், இருந்தாலும் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. ஸோ பதினொன்றாவது கேன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பி சபகாமி. ஸோ நெக்ஸ்ட்டு பன்னெண்டாவது பாருங்க, புத்தர் என்றால் என்ன? புத்தர் என்றால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ என்லைட்டட் பர்சன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஞானம் பெற்றவர். என்னது? ஞானம் பெற்றவர் அப்படின்றவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து புத்தர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ அப்போ பன்னிரெண்டாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏ ஞானம் பெற்றவர். ஸோ நெக்ஸ்ட்டு பதிமூணாவது பாருங்க, பௌத்தத்தில் திரிரத்னா என்றால் என்ன அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ பௌத்தத்தில் திரிரத்னா, திரி அப்படின்றா வந்து பார்த்தீங்கன்னா மூன்று அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ புத்தா, தம்மா அண்டு சங்கா, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து திரிரத்னா அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? புத்தர், தம்மம், சங்கம் அப்படின்றதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ பௌத்த மதத்தினுடைய திரிரத்னாவாக வந்து பார்த்தீங்கன்னா கருதப்படுகிறது. அப்போ பதிமூணாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி பௌத்த புத்தர், தம்மம், சங்கம். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு பதினாலாவது பாருங்க, பின்வருவனவற்றில் புத்த மதத்தின் புனித நூலாக ஒன்று எது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. ஸோ எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ திரிபீடகா அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா வந்து புத்த மதத்தின் புனித நூல்களாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து கருதப்படுகிறது. ஓகே, ஸோ அப்போ பதினாலாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டி திரிபீடகா. ஸோ நெக்ஸ்ட்டு பதினஞ்சாவது ரொம்ப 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 முக்கியமானது. ஓகேவா? ஸோ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து புத்தர் டேஷ் என்ற இடத்தில் நிர்வாணம் அடைந்தார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ முக்தி அடைந்தார் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா நிர்வாணம் அடைந்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து போத்கயா. இந்த போத்கயா எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பீகாரில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஓகேங்களா? எங்கே இருக்குது? பீகார் அப்படின்ற ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ இது வந்து உங்களுக்கு ரயில்வேல ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஸ்டின். ஓகேங்களா? Buddha attained nirvana at which place அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. எங்கே? போத்கயா. அது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ பீகாரில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இப்போ பதினஞ்சாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி போத்கயா. ஸோ நெக்ஸ்ட்டு பதினாறாவது ரொம்ப முக்கியமானது, இதுவும் உங்களுக்கு வந்து ப்ரீவியஸில் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. டேஷ் என்பவர் ஆசியாவின் ஒளி என்றும் அழைக்கப்படுகிறார். யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ புத்தர். ஸோ புத்தர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து புத்த மதம் ஸோ சைனாவில் ஜப்பானில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா பின்பற்றக்கூடிய ஒரு மதமாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்தியாவில் சில இடங்களில் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா புத்த மதத்தை ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆசியாவின் ஒளி என்று அழைக்கப்படும் மதம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ புத்த மதம் தான் வந்து சொல்லுவாங்க. ஸோ இது உங்களுக்கு வந்து ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஸ்டின். அப்போ பதினாறாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி புத்தர். ஸோ நெக்ஸ்ட்டு பதினேழாவது பாருங்க, சமண மதத்தின் மிக முக்கியமான அடிப்படை கொள்கையாக கருதப்படுவது எது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஜெயினிசம் அப்படின்னாவே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ காந்தியினுடைய கொள்கை தான் என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நான் வயலன்ஸ், அகிம்சை தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்களையும் வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஸோ அப்போது காந்திக்கு முன்னாடியே அகிம்சையை ஃபாலோ பண்ணவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ சமண மதத்தவர்கள் தான். ஓகேங்களா? ரீசெண்டாக கூட வந்து என்ன ஆச்சு அப்படின்னா வந்து ஸோ வட இந்தியாவில் ஒரு கோயில், சமண கோயிலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு பிரச்சனை வந்துச்சு. ஸோ அதற்காக போராட்டமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணாங்க. அது எதற்கு எப்படி பண்ணாங்கன்னா வந்து வன்முறை இல்லாமல் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அமைதியான முறையில் பண்ணாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ வட இந்தியர்களில் ஸோ முக்கியமானவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து எந்த மதத்தை சார்ந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சமண மதத்தை சார்ந்திருக்காங்க. அவங்க வன்முறையை அப்படின்னு என்றைக்குமே என்ன பண்ண மாட்டாங்கன்னா வந்து கையில் எடுக்க மாட்டாங்க. ஓகேவா? ஸோ அப்போ பதினேழாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி அகிம்சை. நெக்ஸ்ட்டு பதினெட்டாவது பாருங்க, பின்வருவனவற்றில் சமண தீர்த்தங்கரர் பார்ஷவநாதரின் சின்னம் எது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ பார்ஷவநாதர், ஓகேங்களா, தீர்த்தங்கரர் அப்படின்னா என்னன்னு சொன்னேன், ஆசிரியர் அப்படின்னு சொன்னேன். ஸோ அவருடைய சின்னம் என்ன அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ பாம்பு அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா பார்ஷவநாதருடைய சின்னமாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து புத்தி சமண மதத்தில் வந்து ஒரு முக்கியமான ஒரு தீர்த்தங்கரர் அப்படின்னு சொல்லுவாங்க. இவருக்கு அடுத்து வந்தவர் தான் யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ நம்மளுடைய மகாவீரர். ஓகேங்களா? மகாவீரருடைய சின்னம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சிங்கம். இது கூட உங்களுக்கு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? மகாவீரருடைய சின்னம் எது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ லைன். ஆனால் இங்கே கேட்டிருக்கிறது வந்து பார்ஷவநாதர். பார்ஷவநாதருக்கு என்ன ஆன்சரு? பாம்பு அப்படின்றதான் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர். அப்போ பதினெட்டாவது கேன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து சி பாம்பு. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு பத்தொம்போதாவது பாருங்க, சமண மதத்தின் முதல் உண்மையான நிறுவனராக கருதப்படுபவர் யார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. யாருன்னா வந்து பார்த்தீங்கன்னா முதல் தீர்த்தங்கரர் ஸோ ரிஷபதேவர் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு உண்மையான நிறுவனராக கருதப்படுகிறார். ஸோ அப்போ பத்தொன்பதாவது கேன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பி ரிஷபதேவா. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு அடுத்து லாஸ்ட் ஒன் பாருங்க, மகாவீரர் எங்கே முக்தி அடைந்தார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ எங்கே முக்தி அடைந்தார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து பவபுரி. ஸோ அது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பீகாரில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ பீகாரில் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ முக்கியமான இடங்கள். ஓகேங்களா? சமண மதத்துக்கும் புத்த மதத்துக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ இருக்குது. ஸோ இதுதான் நம்ம இன்னைக்கு பார்த்த வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொஷின்ஸ். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சமண மதம் இரண்டு பிரிவுகளாக வந்து பார்த்தீங்கன்னா பிரிந்திருக்கும். ஸோ அந்த இரண்டு பிரிவுகள் என்ன அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? இன்றைக்கி வந்து மூணு கொஷின்ஸ் கேட்டிருக்கேன். ஸோ அந்த மூணு கொஷினும் வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ கீழே கமெண்ட்ல ஆன்சர் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் ஆன்சர் பண்ண பண்ண தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் படிக்கிறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து தெரியும். ஸோ தொடர்ந்து so G K Bharat, Vande Bharat G K எக்ஸ்பிரஸில் பயணிப்போம். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.